நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூர் மலைக்கு வர வச்சு தௌராத் வேதத்தை கொடுக்குறான். மொத்தமா கொடுக்குறான். அப்படியே மொத்தமா கொடுத்து நீ உன்னுடைய சமுதாயத்தை கொடுத்து இதை பின்பற்ற சொல்லு அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆன்ல 7வது அத்தியாயம் 145 வசனத்துல பேசுனா. எப்படி பேசுனா பாருங்களேன். பலகையில் அவருக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் எழுதினோம், அறிவுரையாகவும் அனைத்து விஷயங்களுக்கும் விளக்கமாகவும் அது இருந்தது. இதை பலமாக பிடிப்பீராக. எதை? நாம் கொடுத்த தௌராத் வேதம் இருக்கா இல்லையா? இதை நீ பலமாக பிடிப்பீராக. இதை மிக அழகிய முறையில் பிடிக்குமாறு உமது சமுதாயத்திற்கு கட்டளை இடுவீராக அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன பண்றான்? கட்டளை இடுறான். இப்ப இதுல பாருங்களேன், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த தௌராத் வேதத்தை அல்லாஹ் எப்படி கொடுக்குறான் அப்படின்னா மொத்தமா கொடுத்துட்டான். மொத்தமா கொடுத்து பின்பற்ற சொல்லிட்டான். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயம் இருக்க பார்த்தீங்களா, எப்படியாப்பட்ட சமுதாயம் அவங்களை எப்படி இருந்தாங்கன்னா, ஃபிர்அவுன்ட்ட பல்லாண்டு காலமா அடிமையா இருந்த சமுதாயம், சுதந்திரமாக வாழ்ந்த சமுதாயம் கிடையாது. பல்லாண்டு காலமாக அடிமையாக வாழ்ந்த அந்த சமுதாயத்தை கொண்டு போய் இந்த வேதத்தை நீ இப்படி, இதுதான் உன்னுடைய வாழ்க்கை திட்டம், உன் வாழ்வியல் சட்டம் அப்படின்னா அவங்க எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஆனா நமக்கு எப்படி அல்ல அருளா அப்படின்னா 23 ஆண்டு காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்றான் அல்லாஹ் இதை திரும்ப நமக்கு 6662 6666 வசனத்தை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கொடுக்குறான். 23 வருஷம் ஆச்சு. இந்த 23 வருஷ காலத்தை நம்ம கொடுத்த திருக்குர்ஆன எனக்கு இப்ப 60 வயசாச்சு, 50 வயசாச்சு, 40 வயசாச்சு, 30 வயசாச்சு, இன்னமும் நான் இந்த திருக்குர்ஆனை நான் எடுத்து பெரட்டல, படிக்கல அப்படின்னா நாம எந்த அளவுக்கு ஒரு பலகீனமான இருக்கிறோம் பாத்தீங்களா? யோசிச்சு பாருங்க. இத்தனை ஆண்டு காலமாக நம்ம வாழ்க்கை வாழ்றோம், ஆனா நமக்கு அருளப்பட்ட இந்த திருக்குர்ஆனை நான் இன்னும் படிக்கல அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோம் பாருங்க. அல்லாஹ் நம்மளை எந்த அளவுக்கு பார்ப்பான், நாளைக்கு மறுமையில எப்படி பார்ப்பான் சிந்திச்சு பாருங்க. தொடர்ச்சியா இந்த 5 நாளா இந்த இரவு தொழுகையில நீங்க திருக்குர்ஆனை தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள், திருக்குர்ஆனை தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறோம்ல, உங்களுக்கு கூட ஒரு எண்ணம் ஏற்படும். என்னப்பா தொடர்ச்சியா பேசுற, நாங்க திருக்குர்ஆன் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டால் எங்களுக்கு என்ன கிடைக்கும்னு ஒவ்வொருடைய மனசுல ஒரு கேள்வி எழுமுங்க. எழுபத்தாங்க செய்யும். திருக்குர்ஆனா தொடர்பு வைக்க சொல்ற, திருக்குர்ஆன் தமிழகத்தை படிக்க சொல்ற, சரி படிக்கிறோம், தொடர்பு ஏற்படுத்தி கொள்றோம். அப்படி ஏற்படுத்தி கொண்டால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு என்ன அப்படின்னு பார்த்தா அல்லாஹ் இந்த திருமுறை சொல்றான், நம்பிக்கை கொண்டோர் இந்த வேதத்தை ஓதும் போது படிக்க படிக்க அவங்க ஈமா அப்படி மேலோங்குமா.
நம்பிக்கை கொண்டோர் இந்த வேதத்தை படிக்க படிக்க அவனுடைய ஈமானும் இறையச்சமும் மேலோங்கும் அப்படிங்கிறான். அப்ப நீங்க திருக்குர்ஆனோட தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இறையச்சமும் ஈமானும் மேலோங்குங்க. அதுக்கு உதாரணம் யாரு? சகாபாக்கள். சகாபாக்கள் எப்படிப்பட்டவங்க? காட்டு மிராண்டியாக வாழ்ந்தவங்க. அவங்க மதுவுல திளைச்சிருந்தவங்க. மதுல எப்படிப்பட்ட மது சொல்லுங்க அப்பா? மதுல திளைச்சிருந்தா சொல்றோம்ல சகாபாக்களை. எப்ப அவங்க இஸ்லாத்து கிடைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க சொல்லுங்க அப்பா? சின்ன சின்ன பாட்டில்ல குடிச்சிட்டு இருந்தாங்களா? டம்ளர்ல பேரல் பேரலா வைத்திருந்தார்கள். நம்ம வீட்டை தண்ணி பிடிச்சு வைக்கிறோமா இல்லையா? ப்ளூ ட்ரம்ல, ஊதா ட்ரம்ல, கருப்பு ட்ரம்ல வச்சிருக்கோம், தண்ணி பிடிச்சு வைக்கிறோமா இல்லையா? நாளைக்கு தண்ணி வராது, சேமிச்சு வைக்கிறோமா இல்லையா? அதே போல ஒவ்வொரு வீட்டிலையும் சகாபாக்கள் என்ன பண்ணாங்க? இஸ்லாம் வருவதற்கு முன்பு, இஸ்லாம் கிடைக்கிறதுக்கு முன்பு பேரல் பேரலாக மது வச்சிருந்தாங்க. என்கிட்ட 4 வருஷம் ஸ்டாக் இருந்துச்சு தெரியுமா? இதுதான் பழமையான மது, நல்ல திக்கா இருக்கும். அப்புறம் மதுவை வைத்து பெருமடித்தார்கள். பெண்களை எப்படி பார்த்தாங்க? போக பொருளா பார்த்தாங்க. பெண் குழந்தை பிறந்துச்சா அப்படியே உயிரோட பிறந்துச்சாங்க அவங்க. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான அந்த வாழ்ந்த அந்த சகாபாக்கள் அவங்களை திருத்தியது எது? அவங்களை மனிதர்கள் புனிதராக மாற்றியது எது? திருக்குர்ஆனும் நெருங்கிய தொடர்புதான் காரணங்க. ஒரு சகாபி என்ன பண்றாரு? அபு மசூத் என்ற சகாபி என்ன பண்றாரு? தன்னுடைய அடிமை என்ன பண்றாரு? அடிக்கிறார். சரியான அடி சாத்தாரு சாத்துறாரு கோபத்துல. சாத்தும் பொழுது ரசூலா பாத்துடுறாங்க. பார்த்துட்டு என்ன பண்றாங்க? அபு மசூதே அபு மசூதே கூப்பிடுறாங்க. இவங்க கோபத்துல அடிக்கும் பொழுது கூப்பிடுறது யாருக்கும் கூட காதுல கேட்கவே இல்லை ரசூலா. அந்த சகாபிக்கு அவங்க விரண்டோடி போறாங்க. ரசூல்லா பக்கத்துல போனா காதுல கேக்குது. அப்புறம் திரும்பி பாக்குறாங்க. பார்த்த உடனே ரசூலா நிக்கிறாங்க. அபு மசூதே அப்ப சொல்றாங்க, அபு மசூதே தெரிந்து கொள்ளு. எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இந்த அடிமையை அடிப்பதற்கு உனக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அதை விட நாளை மறுமையில் அல்லாஹ் தண்டிக்க அல்லாஹ்வால முடியும். இந்த அடிமை இப்படி அடிக்கிற, எப்படி அடிக்கிற நீ, இது போல நாளைக்கு அல்லாஹ் உன்னை தண்டிப்பதற்கு முடியும் அப்படிங்கிறாங்க. சொன்ன உடனே அவங்க அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. சாட்டை கீழே போட்டுறாங்க. நான் ரசூல்லா என்னைக்கு சொன்னார்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் என்னைக்கு சொன்னாங்களோ, நான் அதுல இருந்து நான் இந்த அடிமையை நான் அடிப்பதே இல்லை அப்படின்றாங்க. அந்த சகாபாவுடைய குணம் இயற்கை குணம், அது குணம் கிடையாதுங்க. அந்த சகாபாவுடைய இயற்கை குணம் என்னன்னா, அடிமைக்கு வந்து உயிர் கிடையாது, அடிமை ஒரு மனுஷனா நினைச்சு பார்க்க மாட்டாங்க.
அவர்கள் அப்படிப்பட்ட நினைப்பாங்க. மட்டுமே அப்படி கேவலமாக கொடூரமாக நடத்தக்கூடியவர்கள் அவர்களாம். அதான் அவங்களோட இயற்கை குணமே. அதான் அந்த இயற்கை குணத்தை மாற்றியது இந்த திருக்குர்ஆன் நெருங்கிய தொடர்பு தாங்க. நீங்க திருக்குர்ஆன் நெருங்கி தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய ஈமான் எப்படி அதிகரிக்கவே செய்யும். இன்னொரு வரலாறு ஒண்ணு கேளுங்களேன், அதுவும் திருக்குர்ஆன் நெருங்கிய தொடர்பு தான் காரணம். அபு தல்ஹா அவங்க சகாபி. அதே போல உம்மு சுலைம் என்கின்ற ஒரு சகாபி, உம்மு சுலைம் சகாபி பெண்மணி. இவங்க வந்து மதினாவை சேர்ந்தவங்க. உம்மு சுலைம் மதினாவை சேர்ந்தவங்க. என்ன பண்றாங்க, மக்கா விட்டு மதினாவுக்கு ஹிஜ்ரத் செய்யறாங்க. ஏன்னா மக்காவுல வந்து அங்க உள்ளவங்களால ஒண்ணும் வணக்க வழிபாடுகள் ஈடுபட முடியல அப்படின்னால நம்ம வந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போறாங்க. ஹிஜ்ரத் செஞ்சு போகும்போது ரசூலுல்லாஹ் கடைசியா போறாங்கன்னு வச்சுங்களேன், அங்க நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்ப உம்மு சுலைமா வந்து அவங்க ஒரு விதவை, ரசூலுல்லாஹ்வோட நெருங்கிய உறவினர் பெண்மணி. அப்ப உம்மு சுலைமா வந்து என்ன பண்றாங்க, அபூ தல்ஹா வந்து ஒரு பெண் கேட்டு வர்றாங்க. யார் கேட்டு வரா? அபூ தல்ஹா. சரிங்களா? யார பெண் கேட்க போறாங்க? யார பெண் கேட்க போறாங்க? கொஞ்சம் கொஞ்சம் கவனமா கேளுங்களேன், நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? யார கேட்டு போறாங்க? உம்மு சுலைம் என்கின்ற பெண்மணிய அபூ தல்ஹா பெண் கேட்டு போறாங்க. பெண் கேட்டு போறாருன்னு இவர் சாதாரண ஆள் கிடையாது. பெண் கேட்டு போறவரு சாதாரண ஆள் கிடையாது. மதீனாவுல 10 பெரிய பணக்காரன் லிஸ்ட் போட்டா அபூ தல்ஹா இருப்பாரு. ஒவ்வொரு நாட்டிலையும் வந்துகிட்டு 10 பணக்கார லிஸ்ட் போடுறாங்களா இல்லையா? உலகத்துல இத்தனை பேர் பணக்காரங்க, இந்தியாவுல இத்தனை பேர் பணக்காரங்க, தமிழ்நாட்டுல இத்தனை பேர் பணக்காரங்க அப்படி லிஸ்ட் போடுறோமா இல்லையா? அதுல மதீனாவுல 10 பேரு பணக்காரன் லிஸ்ட் எடுத்தா அதுல யாரு வருவா? அபூ தல்ஹா வருவார். அப்படியேப்பட்டவர் தான் என்ன பண்றாரு, உம்மு சுலைமை பார்த்து, உம்மு சுலைமே நான் உன்னை திருமணம் முடிக்க நான் விரும்புகிறேன், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, நீங்க வந்து மிகப்பெரிய செல்வந்தரா இருக்கீங்க. இது யாருடைய ஸ்டேட்மெண்ட்? உம்மு சுலைம் அவருடைய ஸ்டேட்மெண்ட். நீங்க வந்து பெரிய பணக்காரா இருக்கீங்க, அழகாவும் இருக்கீங்க, இளைஞராக இருக்கீங்க. நீங்க இந்த மதீனாவுல எங்க போய் நீங்க பெண் கேட்டா யாருமே உங்களுக்கு மறுப்பு சொல்லவே மாட்டாங்க, உங்களுக்கு பெண் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஆனா நான் உங்களை திருமணம் முடிச்சு மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நீங்க கல்லை வணங்குறீங்க, மண்ணை வணங்குறீங்க, ஆடு மாடுகளை வணங்குறீங்க, சூரியனை வணங்குறீங்க, சந்திரனை வணங்குறீங்க, இறந்து போறவங்களை வணங்குறீங்க. ஆனா நான் அல்லாஹ்வை மட்டுமே வணங்குகிறேன்.
அதனால உங்களுக்கு எனக்கு சரிப்பட்டு வராது, நான் உங்களை திருமணம் முடிச்சுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. மறுபடியும் இவர் சொல்றாரு, உம்மு சுலைமே, நான் இவ்வளவு தூரம் இறங்கி வர்றேன், உங்க தூரம் பெண் கேட்டு வர்றேன், நீங்க ஏன் இப்படி பெண் தர மாட்டேங்கிறீங்க, பெண் ஏன் கல்யாணம் முடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படி மறுபடியும் கேட்கிறாங்க. மறுபடியும் அதே வார்த்தை தான் சொல்றாங்க உம்மு சுலைம் அவர்கள். இத்தனைக்கும் உம்மு சுலைம் அவர்கள் ஒரு விதவை பெண்மணிங்க, விதவை பெண்மணி. இவங்க போய் பணக்காரங்க இருக்கிறாங்க, அழகா இருக்கிறாங்க, இதை முடிச்சிருக்கலாம்ல, அவங்க முடிக்க மாட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் கேட்கும் பொழுது கடைசியா உம்மு சுலைம் சொல்றாங்க, சரி நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்களா, என்னை திருமணம் முடிக்க ஆசைப்படுறீங்களா, சரி ரைட்டு, ஒரே ஒரு கண்டிஷன், திருமணம் முடிக்கும் போது மகர் கொடுக்கணுமா இல்லைங்களா பெண்ணுக்கு? அந்த மகர் வந்து எனக்கு நீங்க சங்கிலியாகவோ அப்புறம் செயினாகவோ வளையலாகவோ நெத்திச்சுடியாகவோ தர வேணாம், புரியுதுங்களா? எனக்கு தர வேண்டிய மகர் என்ன, நீங்க வந்து என்ன பண்ணணும், இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளணும், இஸ்லாத்தை ஏற்றுக்கணும், அதுதான் நீங்க எனக்கு தரக்கூடிய மகர் அப்படிங்கிறாங்க. நீங்க ஏகத்துவத்தை ஏற்றுக்கணும், இந்த மகரை தான் நீ மகரா கொடுங்க எனக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப அபூ தல்ஹா என்ன பண்றாங்க, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கேன்னு சொல்றாங்க. அபூ தல்ஹா வந்து என்ன பண்ணல, இந்த வானத்தை பார்த்து, இந்த பூமியை பார்த்து, கடலை பார்த்து, உயிரினங்களை பார்த்து இஸ்லாத்தை தழுவல, ரசூலுல்லாஹ்வுடைய கொள்கையை பார்த்து இஸ்லாத்தை தழுவல, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ஒழுக்க வாழ்க்கையை பார்த்து இஸ்லாத்தை தழுவல. திருமணம் முடிக்கணும்னு சொல்றாங்க, கல்ல வணங்க சொல்றீங்க, கல்ல வணங்க கூடாதுங்கிறீங்களா, சரி நான் வணங்கல. சூரியனை வணங்க கூடாதுங்கிறீங்களா, வணங்கல. அல்லாஹ் மட்டும் தான் வணங்கணுமா, சரி வணங்குறேன் அப்படின்னு அவங்க என்ன பண்றாங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இப்ப பாருங்க, என்ன காரணம் அவங்க ஏத்து இவ்வளவு தூரம் டிமாண்ட் கொடுத்தது காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆன்ல சொல்றான், 2வது அத்தியாயம் 221 வசனத்துல அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, இணை கற்பிக்கும் ஆண்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை அவர்களை நீங்கள் மனமுடித்துக் கொள்ளாதீர்கள். இணை கற்கக்கூடிய ஆண்கள் அவர்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை என்ன பண்ணக்கூடாது, நீங்க ஒரு காலம் என்ன பண்ணாதீங்க, அவங்க திருமணம் முடிச்சு கொள்ளாதீங்க, கல்யாணம் முடிக்காதீங்க. அவங்க எவ்வளவு பெரிய அழகனா இருந்தாலும் சரிதான், அவன் எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரிதான், அவனை நீ திருமணம் முடிக்கவே கூடாது. உனக்கு யார் சிறந்தவன் தெரியுமா? முஸ்லிமான ஒரு அடிமை உனக்கு சிறந்தவன், அவனை திருமணம் முடிச்சுக்க. ஏன்? அதே போல நீ விரும்பக்கூடிய ஒரு பெண் அவள் எவ்வளவு அழகா இருந்தாலும் அவள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவளை நீ திருமணம் முடிச்சு கொள்ளாத. ஏன்னா அந்த ஆண்களும் அந்த பெண்களும் உங்களை எங்க அழைச்சிட்டு போவாங்க அப்படின்னா நரகத்தின் பால் அழைச்சிட்டு போவாங்க அப்படின்ற ஒரு ஒற்றை இறை வசனம் தானங்க அவங்க இந்த அளவுக்கு பேச வச்சிருக்குது.
யோசிச்சு பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு அவங்க திருக்குர்ஆன் நெருங்கி தொடர்பு வச்சிருக்கு பாருங்க. இன்றைக்கு நம்ம சமுதாய மக்களை பாருங்களேன். நீ எத்தனை பெண்கள் எத்தனை ஆண்கள் மாற்று மத சகோதரர்களோட மாற்று பெண்களை என்ன பண்றாங்க? அழைச்சிட்டு போறாங்களா இல்லையா? கூட்டிட்டு போறாங்களா இல்லையா? என்ன காரணம்? எத்தனை பெண்கள், முஸ்லிம் பெண்கள் மாற்று மத சகோதரர் ஓடி போறாங்களா இல்லையா? என்ன காரணம்? அவன் கவர்ச்சியா இருக்கிறான், அவன் அழகா இருக்கிறான் அப்படின்ற ஒரு காரணம் தானேங்க. அவன் பிடிச்சிருக்க அப்படின்னு காரணம். இந்த திருக்குறளை தொடர்பு வச்சிருந்தாங்கன்னா அவன் என்ன நினைப்பாங்க? உனக்கு வந்து யார் பொறுப்பா? நீ வந்து யாருக்கு ஏன் திருமணம் முடிக்கணும்? இஸ்லாத்தில் உள்ளவனை தான் திருமணம் முடிக்கணும், இஸ்லாத்தில் வெளியில திருமணம் முடிக்க கூடாது. அப்படி முடிச்சா அப்படின்னா அவனை கூட்டிட்டு போற எங்க கூட்டிட்டு போவான்? நரகத்துக்கு தான் கூட்டிட்டு போவான். அல்லாஹ் உங்களை மன்னிப்பின் பக்கம் சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கிறான், அவர்கள் உங்கள் நரகத்தின் பக்கம் அழைக்கிறார்கள். அவர்கள் பார் ஒரு பக்கம் நீ எனக்கு சாய்ந்து விடாதீங்க அப்படிங்கிறாங்க. இந்த வசனத்தை ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ புரிந்து கொண்டால் இப்படி நடக்குமா? இந்த அவலம் ஏற்படுமா? பாக்குறோம்லங்க. என் மகன் அவன் பையனோட போயிருச்சு, என் பையன் அந்த பண்ண கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கும் எவ்வளவு பெரிய இலக்கு, அந்த பெற்றோர்களுக்கு எவ்வளவு பெரிய இழுக்கு. இதுக்கான காரணம் என்ன? திருக்குர்ஆன் நெருங்கிய தொடர்பு இல்லாததான் காரணம். அதாவது நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், நீங்க திருக்குர்ஆன் நெருங்கி தொடர்பு வச்சுக்கொண்டே இருந்தீங்க அப்படின்னா, அந்த தமிழகத்தை நீங்க படிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரையச்சம் உங்களுக்கு என்ன ஆகுமா? நம்பிக்கை கொண்ட இரையச்சம் மேலோங்கும் அல்லாஹ் சொல்றான், நமக்கு சொல்லி காட்டுறான். அப்ப நாம என்ன பண்ணணும்? இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல நம்ம திருக்குர்ஆன் நெருங்கி தொடர்பு வைத்துக் கொண்டே இருக்கணும். அப்படி நெருங்கி தொடர்பு வைத்துக் கொண்டே இருந்தா தான் நாம நம்முடைய மக்களை, நம்முடைய சமுதாயத்தை அல்லாஹ் காட்டின நேரிய வழியில நம்ம என்ன பண்ணணும்? பயணிக்க முடியும் கூறி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.